நம்முடைய மாண்மிகு ஈஸ்வரன் அவர்கள் கலைஞர் உரிமை தொகையை பற்றி குறிப்பிட்டு சொல்லி ஏற்கனவே மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தின் அடிப்படையில் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பேருக்கு அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஆக தகுதி வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது எல்லோருக்கும் தெரியும் ஆனால் இன்னும் இதில் விடுபட்டு போயிருக்கிற செய்தியும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அது அரசுக்கும் கவனத்துக்கு வந்திருக்கிறது ஏற்கனவே இந்த அவையிலும் அது எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது எனவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டு மக்களுடன் முதல்வர் என்ற அந்த திட்டத்தின் அடிப்படையில் பொதுமக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற அந்த பணியை நாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் ஆக அந்த பணியை பொறுத்தவரையில் வருகிற ஜூன் மாதம் நான்காம் கட்டமாக அந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் அடிப்படையில் அந்த கோரிக்கைகளை ஏற்கக்கூடிய கோரிக்கைகளை கேட்கக்கூடிய அந்த பணியை தொடங்க இருக்கிறோம் அப்படி தொடங்கப்படுகிற நேரத்தில் ஒன்பதாயிரம் இடங்களில் அது நடைபெறவிருக்கிறது அப்படி நடைபெறுகிற போது இந்த கலைஞர் உரிமை தொகை யாராவதுக்கு விடுபட்டு போயிருக்கிறதோ அவர்கள் முறையாக விண்ணப்பித்தால் நிச்சயமாக விரைவில் அதுவும் வழங்கப்படும் என்பதை